பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு பரிசளிப்பு. திருநெல்வேலிமத்திய மாநில எஸ்சி, எஸ்டி அரசு ஊழியர் மற்றும் மக்கள் கூட்டமைப்பு சார்பில் நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட அளவிலான கல்வி விழா நெல்லையில் நடந்தது. நெல்லை மாவட்ட தலைவர் ஊசிக்காட்டான், தூத்துக்குடி மாவட்ட தலைவர் இசக்கிதாஸ் தலைமை வகித்தனர். நெல்லை மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் செல்லாண்டி முன்னிலை வகித்தனர். மாநில துணைச் செயலாளர் தேவேந்திரன் வரவேற்றார். அரசு பொதுத் தேர்வுகளில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு மாநில தலைவர் கருப்பையா தங்கப் பதக்கம், கேடயங்களை வழங்கினார். இதில் தாசில்தார் செல்வகுமார், நிர்வாகிகள் மங்கள்ராஜ், லட்சுமிகாந்தன், செல்லத்துரை, மாவட்ட துணைச் செயலாளர் நெல்லை மாநகராட்சி முருகன், குமார், ரவி, சாமி, யோவான், செல்வராஜ், சரவணன், பாலமுருகன், தர்மராஜ், சண்முகவேல், மாலதி உட்பட பலர் பேசினர். தலைமை ஆசிரியர் கிறிஸ்டோபர் நன்றி கூறினார்.
இருக்கிறதுனால சென்று பார்க்க முடியவில்லை. ஆனால் தினமும் நினைப்பேன், என்னுடைய மாணவர்கள் நான் சொன்னதை அப்படியே கேட்பாங்க. கடமங்குளத்தினுடைய ஆரம்பப்பள்ளி மாணவர்கள் கீழ்ப்படுதல்ல முதலிடம் பெற்றவர்கள். ஒரு தடவை அவங்களுக்கு அறியாமை காரணமா செய்யக்கூடிய பிள்ளைகளை நான் சொன்னேன்னா என் பிள்ளைங்க அப்படியே கேட்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களை விட்டு திருச்சி டீச்சரோட ஸ்கூல்ல வந்து டீச்சருக்கு கோஆபரேட் பண்ணாங்க. என்னுடைய பழைய மாணவர்கள் திறமை இருக்கு, யாரா சொன்னா அவங்கள சாதிக்க முடியலன்னு சொல்லி. இன்னைக்கு பல்வேறு சூழல்கள்ல எஸ்சி எஸ்டி ஸ்கூல் உங்களுக்கு தெரியும். எங்க ரூரல் பாளை ரூரல்ல தாழையூத்து பக்கம் இருக்கு. அவங்க ஸ்டேடியத்தை பாத்தீங்களா? ஒண்ணு ஒண்ணு என்ன செஞ்சுக்கிறாங்க, பங்கு பெறுறாங்க, பிராக்டிஸ் எடுத்துக்கிறாங்க. நமக்கு நம்மளுடைய சூழலை பார்க்கும்போது நீங்க வரலாம், உங்க அம்மா அப்பா வறுமையின் காரணமாக வேலைக்கு போகலாம், அவங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா நீங்க நினைச்சா சாதிக்கலாம்டா. இந்த பிள்ளைங்க மேல முன்னேற்றி அடைய வந்திருக்காங்க, அவங்களுக்கு பரவாயில்ல, ஒரு மாசத்துல விளையாடி எங்களுக்கு டஃப் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அதாவது ஒன் பாயிண்ட்ல தான் போயிருக்காங்க அப்படிங்கும்போது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நீங்க வந்து விளையாட்டுலயும் சரி, அதே மாதிரி கல்வி விழா கொண்டாட்டங்கள்னாலும் சரி இல்லையா, கலை திருவிழால பாத்தீங்கன்னா எல்லாரும் நல்லா வெற்றி பெற்று வராங்க. டான்ஸ், ஆடல்.